ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லோருக்கும் இனிய மெரி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். நமக்காக மண்ணிலே பிறந்த நம்முடைய இயேசப்பா நம்முடைய பாவங்களுக்காக அவர் பாடுபட்டு நம்முடைய பாவத்தை அவர் போக்குவதற்காக அவர் சிலுவையிலே நமக்கு பதிலாக அவர் என்ன செய்தாராம், பலியானார் என்று வேதம் கூறுகிறது. மூன்றாம் நாள் அவர் உயிரோடு எழுப்பப்பட்டார். பாவிகளை ரட்சிக்க தான் கிறிஸ்து இயேசு உலகத்திலே வந்தார் என்று 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் நாம் பார்க்கலாம். பாவியா இருக்கிற மக்களை ரட்சிப்பதற்காக வேண்டிதான் ஆண்டவர் வந்து இந்த பூமியிலே அவதரித்தார். அவருடைய நாம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்று நாம் ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நாம் பார்க்கலாம். அதனால்தான் ஏசப்பா பிறக்கும் போது தேவதூதர்கள் எப்படி ஆர்ப்பரித்தார்களாம், உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் இதே போல மனுஷர் மேல் பிரியம் உண்டாவதாக என்று. தேவனுக்கு மகிமை ஃபர்ஸ்ட் உண்டாகணும், அதுக்கப்புறம் பூமியிலே சமாதானம் காணப்படணும், மனுஷர்கள் எல்லார் மேலையும் பிரியம் உண்டாக வேண்டும். அதற்காகவே ஆண்டவர் என்ன செய்தார், தம்முடைய ஒரே மகனை நமக்காக அவர் விட்டு கொடுத்தார் என்று வேதம் கூறுகிறது. அப்ப அவர் வரும்போது என்ன காணப்பட வேண்டும்? சமாதானம். பூமியிலே சமாதானத்தை விதைத்தார், சமாதானத்தை கொண்டு வந்தார். அவர் அப்படிதான் வாழ்ந்தார், வாழ்ந்து விட்டு சென்றார். அவர் நமக்கு ஒரு முன்மாதிரி. அவரை போல நாம் என்ன செய்ய வேண்டும்? நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல அவர் பரலோகத்துக்கு ஏறி செல்லும் போது அவர் என்ன சொல்லிட்டு போனாரு? சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து போகிறேன், வைத்து போகிறேன் என்றுதான் அவர் சொல்லிட்டு போனார். யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே நாம் பார்க்கலாம். அப்ப அவருடைய சமாதானம், அவர் கொண்டு வந்த சமாதானம் இந்த பூமியிலே தான் காணப்பட்டிருக்கு. அது இப்போ வரைக்கும் 2000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இப்போ வரைக்கும் அந்த சமாதானம் இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த உலகத்துல எவ்வளவு மக்கள் வந்து சமாதானம் இல்லையே, சந்தோஷம் இல்லையே அப்படின்னு சிக்கி தவிக்கிறாங்க. நம்முடைய உள்ளத்துல சமாதானம் இல்லாம சந்தோஷம் இல்லாம இருந்தா நம்ம ஆண்டவரை கண்டிப்பாக நோக்கி பார்க்க வேண்டும். இயேசு ஏன் பிறந்தார் என்று நிச்சயமா நாம் அறிய வேண்டும். நம்முடைய பாவமெல்லாம் நீக்கி, நம்முடைய பயங்கள்லாம் நீக்கி நமக்கு என்ன செய்வார் அவர்? புது சந்தோஷம், நம்பிக்கையை தருவார். அதுதான் என்னது உண்மையான கிறிஸ்துமஸ். நம்முடைய உள்ளத்திலே ஆண்டவர் வருவதுதான் என்னது உண்மையான கிறிஸ்துமஸ் என்று வேதம் கூறுகிறது. இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்களாம் என்று ஏசாயா 9ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நாம் பார்க்கலாம். இருளில் எப்படியும் இருளில் நடக்கிற ஜனங்கள், இருளிலே நடக்கிற ஜனங்கள், பாவியா இருக்கிற மக்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று ஏசாயா பழைய ஏற்பாடு காலமும் சொல்லப்பட்டுள்ளது. இதெல்லாம் ஆண்டவர் வந்து பூமியிலே பிறப்பதற்காக வேண்டி நிறைவேறின தீர்க்க தரிசனங்கள். ஆக மரியாள் என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க உள்ளத்துல ஆண்டவர் பிறப்பதற்காக அவங்க உள்ளத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தாங்க. அதே போல நாமளும் என்ன பண்ணணும்? நம்முடைய இருதயத்தை ஆண்டவருக்கு நாம் ஒப்புவிக்க வேண்டும். உங்களுக்கு இந்த சந்தோஷத்தை வேற யாராலையுமே தர முடியாது. உலகத்துல எந்த மனுஷனாலுமே கொடுக்க முடியாத சமாதானம், தெய்வீக சமாதானம் ஆண்டவர் ஒருவரால் மட்டும்தான் தர முடியும். அதை தருவதற்கு ஏற்ற தகுதியான தெய்வம் யாரு? நம்முடைய ஆண்டவராகிய இரட்சகர் மாத்திரமே. இன்னைக்கு நம்ம உள்ளத்திலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கணும்னா நாம என்ன பண்ணோம்? நம்முடைய உள்ளத்தை ஆண்டவருக்கு ஒப்புவிக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்துல, நம்முடைய இருதயத்தில் உள்ள கசப்புகள், பொறாமைகள், சண்டைகள், இது எல்லாத்தையும் நாம என்ன செய்ய வேண்டும்? எடுத்து போட்டுவிட்டு நம்முடைய உள்ளத்தை எப்படி அலங்கரிக்க வேண்டும்? ஆவியின் கனிகள்னால அன்பு, சந்தோஷம், சமாதானம், இதே போல நீடிய பொறுமை, இந்த இருதயத்தை நாம் அலங்கரிக்க வேண்டும். நாம சந்தோஷமா இருந்து இயேசுப்பா துக்கப்படுவது உண்மையான கிறிஸ்துமஸ் கிடையாது. நீங்களும் சந்தோஷப்படணும், உங்களை கொண்டு ஆண்டவரும் சந்தோஷப்படணும். அதுதான் என்னது உண்மையான கிறிஸ்துமஸ். ரோமர் 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் கூறுகிறது, குடிப்பும் புசிப்பும் மட்டுமல்ல கிறிஸ்துமஸ், மனம் திரும்புதலும் பரிசுத்தம் தான் வேணும் என்று. நாம் மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்புதல் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுதான் கிறிஸ்தவத்துக்கு ரொம்ப முக்கியமான குறிக்கோள். அதுக்கப்புறம் பரிசுத்தம் வேண்டும் என்று. கண்டிப்பா பரிசுத்தம் காணப்படலைன்னா நாம் தேவனை தரிசிக்க இயலாது என்று வேதம் கூறுகிறது. இந்த ரெண்டும் இருந்தாதான் என்னது, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று வேதம் கூறுகிறது. நம்முடைய பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்தார். அதுதான் என்னது நற்செய்தி. பிறந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பிறந்து உயிர்த்தெழுந்து அவர் சென்றுட்டாரு. ஆனா அவருடைய பிறந்த நாளை என்ன செய்யறோம்? நம்ம ஒவ்வொரு வருஷமும் நம்ம கொண்டாடுறோம். ஆனா நம்மளுடைய பிறந்த நாளை, நம்ம எல்லாருடைய பிறந்த நாள் நம்ம ஒரே ஒரு தடவை தான் கொண்டாடுறோம். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறந்த நாள் என்ன செய்யறோம்? டிசம்பர் 1 இருக்கட்டும், அந்த 1ஆம் தேதியிலிருந்தே நாம பல பல டெக்கரேஷன் அப்படின்னு சொல்லி நம்ம பல செலிப்ரேஷன் நம்ம பின்பற்றுவோம்னு சொல்லலாம். இப்படி எல்லாமே நம்ம யாருக்காக பண்றோம்? ஆண்டவருக்காக பண்றோம். ஸோ அது யூஸ்ஃபுல்லாக மாறணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய உள்ளத்தை நம்ம டெக்கரேட் பண்ணணும். புது துணி போடுறது கிறிஸ்துமஸ் தான். அதே போல நம்ம என்ன செய்யணும்? புது மனுஷனாகவும் மாறணும். தொங்கக்கூடிய தோரணமா வீடு இல்லாம நம்முடைய உள்ளத்துல தங்குற இயேசு கிறிஸ்துவா நம்முடைய இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அதே போல கிறிஸ்தவன் யார் அப்படின்னு சொல்லும்போது கிறிஸ்து அவன் என்று சொல்லும்படி கிறிஸ்தவன் என்ன செய்யணும்? கண்டிப்பா வாழ்ந்து காமிக்க வேண்டும். அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். ஆனா ஒரு நாள் என்ன செய்வார்? அவர் தூதர்களோடு வருவார். அப்ப அதுக்கு நம்ம ஆயத்தமாகறதுக்கு பேர் தான் என்னது? நம்முடைய உள்ளத்துல ஆண்டவர் தங்குறதுக்காக நம்முடைய ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருக்காக வாழ வேண்டும். அதுக்காக தான் நமக்கு டைம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நாட்கள் நம்ம பிரயோஜனப்படுத்தி கொண்டா நம்ம என்ன செய்வோம்? ஆண்டவருடைய வருகை வரும் பொழுது நாம் நிச்சயமாக செல்கிறவர்களாக நாம் காணப்படுவோம்னு நம்ம உறுதியா சொல்லலாம். ஆனா அது கண்டிப்பா நிறைவேறும்.
அதுக்கு நம்மள எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கோங்கிறத நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணிக்கணும். நம்பிக்கை இல்லாம கஷ்டத்துல கைவிடப்பட்டு இருளுக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற சந்தோஷம், நிம்மதி அப்படிங்கிற இயேசுவை நம்ம வெளிச்சமா தர்றதுக்கு பேர் தான் என்னது? உண்மையான கிறிஸ்துமஸ். வெளிச்சமா காமிக்கணும் மக்களுக்கு. ஒரு கிறிஸ்தவனுக்கு தினமும் கிறிஸ்துமஸ் தான். அனாதை ஆசிரமத்துல இருக்கிறவங்க, அதே போல முதியோர் இல்லங்கள்ல இருக்கிறவங்க, தரித்திரத்துல எவ்வளவு மக்கள் வாழ்றாங்க, குழந்தைங்க இருக்கிறாங்க புத்தாடை இல்லாம, அதே போல ஆகாரம் இல்லாம எவ்வளவு மக்கள் கஷ்டப்படுறாங்க. இவங்க எல்லாருக்கும் நம்மளால முடிஞ்ச உதவிகளை நம்ம கொடுக்கும் பொழுது அது யாருக்கு செஞ்ச மாதிரி இருக்கும் என்று சிறியரில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள் என்று வேதம் கூறுகிறார். நம்ம யாருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அது ஆண்டவருக்கு செய்ததுதான். ஸோ அதனால டிசம்பர் 25 மட்டும் கிறிஸ்துமஸ் நினைக்காதீங்க. இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நற்செய்தி அறிவிக்க வேண்டும், பிரசித்தப்படுத்த வேண்டும். அதுதான் கிறிஸ்துமஸ். நம்முடைய உள்ளத்தில் நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? ஆண்டவரால் நேசிக்கப்படுகிறோம். அப்ப நமக்கு என்ன கிடைக்கும்? நம்பிக்கையுடன் மகிழ்ச்சியுடன் நாம் உணர முடியும். அதுதான் என்னது? உண்மையான கிறிஸ்துமஸ். அமைதியான ஒரு நம்பிக்கையான கிறிஸ்துமஸை நாம் என்ன செய்ய வேண்டும்? அனுபவிக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மளை குறித்து கூறுகிறார். நமக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, நம்பிக்கை அப்படிங்கிறது வந்துட்டு அப்படின்னா, அதான் ஒரு வசனம் கூறப்பட்டுள்ளது. யோபு 5:24 வசனத்திலே, உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் பொழுது குறைவை காண மாட்டீர் என்று. Nothing missing. Job chapter 5 verse 24 என்ன கூறப்பட்டுள்ளது? ஆண்டவர் என்ன காண்பாரா? நம்முடைய கூடாரத்துல சமாதானம் தங்கும்படி சமாதானத்தோடு இருக்க ஆண்டவர் காண்பார் என்று யோபு குறிப்பிடுகிறார். அதே போல உங்களுடைய வாசஸ்தலம் அதை விசாரிக்கும் பொழுது என்ன செய்ய மாட்டார்? அவர் குறைவை காண மாட்டார். நம்முடைய வாசஸ்தலத்துல ஒரு குறைவும் இல்லாம ஆண்டவர் நடத்துவார். அதாவது நாம் அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இதெல்லாம் நடக்கும் என்று வேதம் கூறுகிறது. அதுக்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்துக்கே வந்தார். மண்ணில் வாழும் தேவன் மண்ணில் வந்ததேனோ, மண்ணில் வாழும் மாந்தர் விண்ணில் சேரத்தானோ.